Hi, hello everyone, good morning my dear friends. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது என்னோடய வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு பார்க்கு. இன்றைக்கி கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். The weather is too cold, but வந்து சூரிய பகவான் கண்ணுக்கு முன்னாடி தெரிகிறாரு. என்ன தான் சூரியன் தெரிஞ்சாலும் டெம்ப்ரேச்சர் பார்த்திங்கன்னா நாலு டிகிரி தான் இருக்குது. ஸ்னோலாம் நைட்லாம் வந்து ஸ்னோ வந்திருக்கு. ஸோ அப்படி தான் இருக்குது இந்த இடம். அப்படியே பார்த்துட்டே வாங்க. பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குல்ல. யாருமே இல்லை, தனியாக ஒரு இடத்துல ஒரு பார்க்கில் எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. சுற்றி பச்சை பசேர்னு இருக்குது, க்ரீனிஷாக இருக்குது. பார்க்குறதுக்கே சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ பெரிய இடம். நம்ம நம்ம ஊரில் ஊட்டி பக்கம் போனால் பொட்டானிக்கல் கார்டன் அந்த மாதிரி ஏரியாவில் தான் பார்க்கலாம். இங்கே நார்மலாகவே கொஞ்சம் தூரத்துக்கு இடையில இடையில வந்து பார்க் இந்த மாதிரி தான். பார்க்னால் சும்மா ஒரு கிலோமீட்டரில் சின்ன சின்ன பார்க்லாம் கிடையாது. இங்கே எல்லாமே ஏக்கர் கணக்கில் தான் இருக்குது. இந்த பார்க்கோட அளவே வந்து ஃபார்ட்டி கிலோமீட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. சாரி, ஃபார்ட்டி ஏக்கர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த அளவுக்கு இந்த இடத்தெல்லாம் ஃப்ரீ பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்டு. நம்ம ஊர்னால் ஏதாவது ஃப்ளாட் போட்டு விற்றுருவோம். பட் இங்கே அப்படிலாம் பண்ணலை. ரொம்ப வருஷமாக அந்த இடம் இப்படி தான் இருக்குது. ரொம்ப வருஷம் இல்லை, ரொம்ப காலமான்னு சொல்லணும். இதில் வந்து மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்க, டாகை கூட்டிகிட்டு வாக்கிங் கூட்டிகிட்டு போவாங்க. அப்படி தான் இருக்கும். அங்கே தூரத்தில் பேர்ட்ஸ் வந்து ஏதோ சாப்பிட்டுட்ருக்கு. எனக்கு காலெல்லாம் ஃப்ரீஸ் ஆகுது. ஸோ இந்த இடத்துல கண்டினியூ பண்ண முடியுமா என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கு கீழே சிலு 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 சிலுன்னு இருக்குது. நான் இப்படியே போயிட்டு அங்கே பார்க்கில் போய் உக்காந்துடலாம் அப்படின்னு பார்த்தேன். பட் டெம்ப்ரேச்சர் இந்த அளவுக்கு கம்மியாக இருக்கிறதுனால என்னால் கண்டினியூ பண்ண முடியல. திருப்பி ரிட்டன் எப்பட்றா போகிறதுன்னு இருக்குது. கால் ஐஸ் கட்டி மாதிரி இருக்குது. ஐஸ் கட்டி தான். வா, என்ன ஆக போகுதுன்னு தெரில. நான் வந்துட்டேன். இப்போ வந்து இந்த பக்கமும் போக முடியல, அந்த பக்கமும் போக முடியல. இது என்னடா டெல்டா காரிக்கு வந்து சோதனை அப்படின்னு இருக்குது. நான் இப்படியே போயிட்டு அங்கே ஒரு பார்க் இருக்கும், குளம் இருக்கும், அதெல்லாம் காட்டலாம் அப்படின்ற முடிவில் இன்றைக்கி லைவ் வந்தேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. கொஞ்சம் கூட முன்னே முன்னெச்சரிக்கையா முன்னறி முன்னேற்பாடு எதுவும் இல்லாமல் வந்துட்டேன். ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் இந்த வியூஸ்லாம் பார்க்க பார்க்க திருப்பி போக மனசு இல்லை, வீடியோ எடுக்கணும் அப்படின்னு தோணுது. எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாண்டான்ற மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குல்ல.
இங்கே இருந்த குருவிலாம் என்னை பார்த்து பயந்து ஓடிடுச்சு. பாவம், அதுங்க சாப்பிட்டுட்டு இருந்ததை நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். ஏதோ ஸ்நாக்ஸ் போட்டிருக்காங்க, பார்ப்போம் இங்கிலாந்துக்காரங்க குருவிக்கு என்ன ஸ்நாக்ஸ் போட்டிருக்காங்கன்ட்டு. என்னடா இது, பிஸ்கெட்டா? ஃப்ரூட்ஸ் இருக்குது, ஆரஞ்சு தெரியுது. அதுக்கப்புறம் ஆரஞ்சு மட்டும்தான் எனக்கு தெரியுது, வேறு என்ன அரிசி மாதிரி கூட தெரியல, வேறு ஏதோ போட்டிருக்காங்க. பட் நான் வீட்டில் வந்து நான் சாப்பாடெலாம் போடுவேன். பட் இங்கே உள்ள பறவைகள்லாம் வந்து அப்படியே பார்க்காத மாதிரி எல்லாத்தையும் வந்து சாப்பிடும். சரி, இதுங்களாம் சாப்பாடு அரிசியே பார்த்ததில்ல போல இருக்குது அப்படின்னு நினச்சிப்பேன். அந்த அளவுக்கு வந்து சாப்பாடு போட்டால் வந்து சாப்பிடுங்க. தூரத்தில் ஒருத்தர் நடந்து வராரு. ஒருத்தரா ஒருத்தவங்களா லேடியா மென்னான்னு தெரியாது, கிட்டக்க போய் பார்த்தா தான் தெரியும். வா, இந்த இடம் எவ்வளோ செமையாக இருக்குல்ல. அப்பா, நான் அவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கேன். நீங்கள் எந்த பக்கம் திரும்பினாலும் ஒரே கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, சூப்பரில். சுற்றி மரம், பச்சை பசேர்னு இருக்குது. அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. அந்த இடத்துல ரோடு தெரியுது. ரோட்டுக்கு போயிட்டு அந்த கால் ஃப்ரீஸ் ஆகுறது கொஞ்சம் குறையும். இப்போ இந்த இடத்துலலாம் கூட சூரிய வெளிச்சம் பட்டு, நான் சொன்னேன்ல அவங்க லேடியா ஜென்னான்னு தெரியல அப்படின்ட்டு, அவங்க ஒரு லேடி தான் போயிட்டுருக்காங்க. ஓகே, வந்தாச்சு, ரோடு வந்துருச்சு. பட் வந்து பாதை இப்படி கிடையாது. என்ன சொல்லணும்னா எனக்கு எப்படி போகணும்லாம் தெரியாது, வந்துட்டேன், எப்படியா இருந்தாலும் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க பார்க்கலாம். ஆஹா, குளிருது, சூப்பராக இருக்குல்ல. நான் சின்ன வயசில் வந்து நான் நினச்சிருக்கேன், இந்த மாதிரி நம்ம கிஃப்ட்டு கொடுத்தோன்னா இந்த மாதிரி ஃபோட்டோகிராஃப் கிஃப்ட்டு கொடுப்போம் இல்லையா, அப்போ நான் நினச்சிருக்கேன் இதெல்லாம் வந்து சும்மா டிராயிங் பண்ணியிருக்காங்க, இப்படிலாம் ஒரு இடம் இருக்குமா என்ன அப்படின்னு சொல்லி. பட் இங்கே லண்டன் வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது அதெல்லாம் இயற்கை, இயற்கையை தான் வந்து அப்படி வந்து ஃபோட்டோ எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குல்ல, வாவுன்னு இருக்கு. டாகை கூட்டிகிட்டு வாக்கிங் கூட்டிகிட்டு வராங்க. அப்பா வாங்க அப்படியே கண்டினியூ பண்ணி போவோம். நம்ம வீடு வந்து இந்த பக்கத்தில் இருக்குது. ஸோ எப்படியே போனால் போயிடலாம் அப்படின்னு நம்பி இப்படி போயிட்டுருக்கேன். வாங்க, இந்த பார்க்கோட ஒரு அங்கே பாருங்கள், கண்ணுக்குட்டி மாதிரி ஒரு டாக் ஓடுது. டாக் ஓனர் வந்து கூட்டிகிட்டு போகிறார். இங்கே வந்து எல்லா பக்கத்துலேருந்தும் வழி இருக்கும். ஸோ இங்கே உள்ளவங்களுக்கு வந்து எப்படி போகணும் எப்படி வரணும்னு தெரியும். நான் புதுசு இல்லை, ஸோ நானாக ஒரு வழி போகிற போக்குக்கு போயிட்டுருக்கேன்.
வாங்க பார்க்கலாம். எல்லா இடத்துலையும் குறுக்க குறுக்க ஒரு ஒரு பாதை வந்துட்டு தான் இருக்குது. அப்படியே போகும். வாவ், இந்த இடமே செம்மையாக இருக்குல்ல. பா, கடைசியில் இங்கே வந்து கிளைமேட்னால எல்லாம் இலையுதிர் காலமாகி லீஃப் எல்லாம் கொட்டிடுச்சு. கொட்டினாலுமே பார்க்கறதுக்கு இவ்வளோ அழகாக இருக்குது. நான் வந்தப்போ க்ரீனிஷாக இருந்துச்சு. அப் ஃபுல்லாக இந்த மரம் இப்போ ஆரஞ்சு கலரில் தெரியுது. இலைகள் எல்லாமே ஆரஞ்சில் ப்ரௌன் கலர் தெரியறது எல்லாமே க்ரீனாக இருந்துச்சு. அப்பவும் பார்க்க அழகாக தான் இருந்துச்சு. இப்போவும் அதே அழகு கொஞ்சம் கூட குறையல. பட் இலையெல்லாம் கொட்டியிருந்தாலும் இதான் இயற்கையோட அழகு போல இருக்குதுல்ல. எப்படி இருந்தாலும் அழகாக இருக்குது இயற்கை மட்டும். நம்மளாம் கொஞ்சம் பவுட்ரு குறைச்சி அடித்தாலே நம்ம முகம்லாம் பார்க்க முடியும் அப்படிங்குது. பட் இயற்கை மட்டும் அதோட கலரை எப்படி மாற்றிக்கிட்டாலும் சரி, அது ஒரு தனி அழகாக தான் தெரியுது. பட் இது இயற்கையை ரசிக்கிறவங்களுக்கு தான் புரியும். பாருங்க, ஒத்த அடி பாதையில் தனியாக போயிட்டுருக்கேன். அப்படி தான் இருக்குது. பட் பயம்லாம் கிடையாது. ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தூரத்தில் எல்லாம் நாய் மேய்ச்சிட்டு இருப்பாங்க மூலைக்கு மூலை. ஸோ ஏதாவது சத்தம் போட்டால் கூட டக்குன்னு வந்துடுவாங்கன்னு வச்சுங்களேன். பட் என்ன சத்தம் போடும் போது காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்தக்கூடாது, ஹெல்ப் ஹெல்ப் அப்படின்னு கத்தணும். அவ்வளோதான் வித்தியாசம். அப்படி கத்துனா தான் புரியும். வாங்க பார்க்கலாம். பாருங்களேன், இவ்வளோ காடு. இந்த காட்டுக்குள்ளே ரோடு போட்டு வச்சுருக்காங்க. சுற்றி மக்கள் போகணும், யூஸ் பண்ணிக்கணும். இந்த காடை அப்படியே விட்டுறக்கூடாது, காடாகவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்கல்ல. சூப்பராக இருக்குல்ல. இந்த காட்டுக்கு நடுவில் ஒரு எக்ஸ்மஸ் ட்ரீ மாதிரி ஒரு ட்ரீ வளர்ந்துருக்கு. சூப்பர். அது அந்த இடத்துல ஒரு பின்னு தெரியுது. அது வந்து பார்க்கோட என்ட்ரன்ஸோட இடம் நான் கண்டுபிடிச்சிட்டேன். பட் இருந்தாலும் உங்களை திருப்பி இன்னொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன். இந்த பார்க்குள்ளே ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தை பார்க்க போகலாம் வாங்க. இந்த வீடியோ என் கூட பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பீங்க. பட் நான் யாருக்கிட்டேயும் லைவ் வரதை பற்றி ஷேர் பண்ணல. ஸோ யாருமே லைவ் வந்திருக்க மாதிரி வரலை. இருந்தாலும் விடாமுயற்சியோட இந்த இடத்துல உங்கள்கிட்ட காட்டணும்னு ஆசைப்பட்றேன். இங்கே பாருங்க, அந்த குளம் தெரியுது. சூப்பராக இருக்குல்ல. வா, ஒரு வழியா அந்த பனியிலேருந்து இறங்கி அந்த க ஷூ எல்லாமே சொப்பரையாக நனைஞ்சிருச்சு. ஈர ஷூ போட்டுட்டு வந்துட்டுருக்கேன். இதை எப்படி காய வைக்கிறதுன்னு வேற எனக்கு தெரியல. திருப்பி நான் ஈவினிங் பசங்களை கூப்பிட போகிறப்ப இந்த ஷூ எப்படி போட்டு வர போகிறேன்ட்டு. வாங்க இந்த குளத்தோட குளத்துக்கு போவோம்.
பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக. இந்த குளத்தை காமிச்சிட்டு இந்த லைவை முடிச்சுக்கலான் இருக்கேன். டைம் கிடைக்கும் போது இந்த வீடியோவை கண்டிப்பாக எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு இயற்கையை நான் காட்டியிருக்கேன். இயற்கை எவ்வளோ அழகானது அப்படின்றத இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பா இதெல்லாம் பார்க்க வந்து கண் கோடி வேணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. குருவி பற வாத்து வாத்தா இருக்கலாம், இல்லை இங்கே உள்ள பறவை பேர்லாம் தெரில, எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. எல்லாம் நீந்திக்கிட்டு இருக்குது. சூப்பராக இருக்குல்ல இடம், எப்படி இருக்குது பாருங்க. எப்படி சொல்கிறது, சிக்னல் கட் ஆகுது. ஸோ அந்த இடத்துக்கு போனால் சரி. பாருங்க குட்டி அப்பா செம்ம அழகாக இருக்குல்ல இந்த பேர்டு. எனக்கு இந்த பறவையை பார்க்கும்போது ஒரு விஷயம் ஞாபகம் வருது, ஒரு கதை. போர் அடிக்குதா என்னன்னு தெரியல, பட் இருந்தாலும் இதை கேளுங்க. காக்கா வந்து என்ன செய்யுது, ஒரு நாள் வந்து அழுகுது. ஒரு மரத்தில் உட்காந்துட்டு அழுகுது. நான் ரொம்ப கருப்பாக இருக்கேன், என்னை யாருக்குமே பிடிக்கல, ஏன்டா நான் பிறந்தேன் இருக்கு, மற்ற எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காக்கா உட்காந்து சோன்னு கத்தி அழுது அழுதுட்டு இருக்கு. அப்படி அழுதுட்டு இருக்கும் போது அந்த மரத்துக்கு கீழே வந்து ஒரு முனிவர் இருக்கார். அவர் அதை பார்த்து, இந்த பாருங்க இதில் டேஞ்சர்னு போட்டிருக்கு, யாரும் இறங்கிடக்கூடாது, நோ ஸ்விம்மிங்ன்ட்டு. அந்த முனிவர் என்ன பண்ணுறாரு, ஏன் அழுகுற நீ, எதுக்காக, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது அது சொல்லுது, நான் கருப்பாக இருக்கேன், என்னை எல்லாரும் விரட்டுறாங்க, என்னை யாருக்குமே பிடிக்கல, எனக்கு இந்த வாழ்க்கையே பிடிக்கல அப்படின்னு சொல்லி ஒப்பாரி வைக்குது. உடனே அந்த முனிவர் சொல்கிறாரு, அப்படியா, சரி ஓகே, நீ யார் நல்லா வாழ்கிறதா நீ நினைக்கிறப்போ சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. உடனே அது வந்து அன்னப்பறவையை சொல்லுது. சரி அப்போனா போய் அன்னப்பறவைகிட்ட போய் கேளு, நீ சந்தோஷமா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு அந்த முனிவர் சொல்கிறாரு. உடனே சொன்ன உடனே அந்த காகம் வேக வேகமாக போகுது, அழுகைய கண்ணெல்லாம் தொடச்சிட்டு போய் அன்னப்பறவைகிட்ட, நீ தானே ரொம்ப சந்தோஷமாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. உடனே அந்த அன்னப்பறவை என்ன சொல்லுது, எங்கே நான் சந்தோஷமாக இருக்கேன், என் உடம்பு ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்குது, எனக்கு இது பிடிக்கவே இல்லை, இந்த உலகத்துலேயே சந்தோஷமாக இருக்கிறது பச்சைக்கிளி தான், அதுதான் கலர்ஃபுல்லாக இருக்குது, அதுக்கிட்ட தான் எல்லாரும் பேசுகிறாங்க, எனக்கு அந்த கலர் தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிடுச்சான். சரின்னு சொல்லிட்டு அந்த காகம் என்ன பண்ணுச்சு, பச்சைக்கிளியை போய் பார்க்க போகுது. அதுவும் அதுக்கிட்ட போயிட்டு, நீ தான் ரொம்ப அழகாக இருக்க, உன்னை தான் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, உன்னோட வாழ்க்கை தான் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. ஆனால் அந்த பச்சைக்கிளி என்ன சொல்லுது, என்னை எல்லாரும் கூண்டில் அடைச்சி வைக்கிறாங்க, என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க, நானும் சந்தோஷமா இல்லை அப்படின்னு சொல்லிடுது. அப்படியா, அப்போ யார் தான் சந்தோஷமா இருக்கா அப்படிங்கும்போது பீகாக் தான், அதாவது மயில் தான் கலர்ஃபுல்லாக இருக்குது, ரொம்பவே அழகாக இருக்குது, அதுதான் வந்து தேசிய பறவையாக இருக்குது நம்ம நாட்டில், ஸோ அதுதான் இந்த உலகத்துலேயே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மயிலை போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு கிளம்புது காக்கா. காக்கா அங்கே போயிட்டு என்ன பண்ணுது, காக்கா வந்து ஒரு ஒரு பார்க்கில் பார்க்கா பார்க்குன்னு சொல்லலாம். அந்த இடத்துல வந்து மயில் இருக்குது. ஜூ அந்த மாதிரி பராமரிப்பாங்கள்ல, பறவைகள் சரணாலயம்னு வச்சுங்களேன். அந்த இடத்துல வந்து மயிலை பார்க்குது. மயிலை பார்த்துட்டு, உன்னை தானே எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, நீ தானே சந்தோஷமாக இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. மயில் ஒன்று, என்னை இந்த மாதிரி இதில் பார்க்கில் வச்சு அடைச்சி வச்சுருக்காங்க, நான் எங்கே சந்தோஷமாக இருக்கேன், அது மட்டும் இல்லை என்னை டெய்லி யாராவது பார்க்க வந்து என்னோடய மயில் இறகெல்லாம் பிச்சிடுறாங்க, நான் சந்தோஷமாக இல்லை, பட் நீ தான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்க, உன்னை யாருமே வந்து கூண்டில் அடைக்கிறது கிடையாது, உன் இஷ்டத்துக்கு நீ தான் ஃப்ரீயாக இருக்க, உண்மையிலேயே நீ தான் சந்தோஷமாக இருக்க அப்படின்னு மயில் சொல்லுதாம். காக்காவுக்கு திடீர்னு அப்படியே நெத்தியில் அடித்த மாதிரி இருந்துச்சாம். அப்போ தான் அதுக்கு வந்து புரியுது, எல்லாருக்குமே எல்லாருமே வந்து எ எல்லாமே கிடச்சிடாது, எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு நம்ம நினச்சி நம்ம வாழ்க்கையை தொலைக்கக்கூடாது. கடவுள் அவங்கவுங்களுக்கு கொடுத்துருக்க திறமையையும் வாழ்க்கையும் நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லி காகம் வந்து ரொம்ப சந்தோஷமாக பறந்துச்சாம். இந்த கதை பிடிச்சிருக்குமா என்னன்னு தெரியல, போர் அடிச்சதா என்னன்னு தெரியல. பட் என் கதையை கேட்கலனாலும் இந்த இயற்கையை வந்து ரசிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். So already video thirteen minutes ஆயிடுச்சு. பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு வந்து இந்த இடம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you my dear friends. Love you lots of you. Bye dears.